சீரழிவு அப்படிங்கிறது வந்து படம் நல்லா தெளிவாக எடுத்து காட்டுது மக்களுக்கு.
ஆ. சரிண்ணே.
அதை எப்படி அதை மாற்றணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சியும் கடைசியில் டைரக்டர் கரெக்டாக சொல்லியிருக்காரு.
ஆ.
அறியாமையை ஒழித்து அதன் மூலமாக தான் நம்ம கொண்டு வர முடியும்.
ஆ. ஆமா.
மக்களுடைய விழிப்புணர்வு தான் இந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும். இல்லை அப்படின்னா இந்த ஏமாற்றப்படவர்களை ஏமாற்றிட்டே தான் இருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
அந்த போதையிலிருந்து மீண்டு வர முடியாது.
ஆ.
அதனால நல்ல விழிப்புணர்வான ஒரு படம் தான். மக்களுக்கு சிறப்பான ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாரு.
ஓகே, ஓகேண்ணே.
அதில் நடித்த கதாநாயகன் வீரன் அவர்களும் மது வந்து மனுஷனை இப்படியெல்லாம் ஆட்டி படைக்குது அப்படிங்கிறத நல்ல தத்துவமா எடுத்து காட்டியிருக்காரு.
ஆ. ஆ. சரி, சரி, சரி.
கதாநாயகி குயிலி அம்மா வந்து பழைய வேலுநாச்சியாருடைய பிரிட்டிஷார் காலத்துல நடந்த அந்த போர் வந்து நினைவு கூறத்தக்க வகையில் இருக்கு.
ஆ. ஆ. ஆமாங்க.
அந்த அம்மா ஆயுதப்படையில ஆங்கிலேயருடைய ஆயுத கிடங்குல குதிச்சு எப்படி அநீதி அளிச்சாங்களோ அந்த மாதிரி இந்த அம்மா சாராய கிடங்குல குதிச்சு நீதியை நிலைநாட்டிக்கிறாங்க.
ம். ஆமாங்க. ஆ. அதாங்க.
ஸோ மொத்தத்துல பெண்கள் வந்து நினைச்சாங்கன்னா எந்த மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத இந்த படம் சிறப்பாக சொல்லியிருக்கு.
ம். நன்றி, நன்றிண்ணே.
ஆண்கள் அப்படிங்கிறதை காட்டிலும் பெண்கள் சக்தியினுடைய மறு உருவம் அப்படிங்கிறத இங்கே நமக்கு நினைவு.
ஆ.
ஒரு பெண் வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அந்த கலெக்டரை உருவாக்கியிருக்காரு.
சூப்பர்ண்ணே. ஆமாங்க.
கலெக்டரை உருவாக்கியிருக்காங்க.
ஆ.
பட் அது விதிவசத்தாலேயும் சூழ்நிலையினாலேயும் அது வேற மாதிரி போகுது.
ஆமா.
ஒரு பெண் நினைத்தால் முடியும்.
ம்.
அது வந்து எல்லாருமே இன்னைக்கு சமுதாயத்துல நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
கண்டிப்பாங்க.
அதை இந்த படத்துல சிறப்பாக காட்டிக்கிறோம்.
நன்றி, நன்றிண்ணே.
பெண்கள்னால சகலமும் செய்ய முடியுங்கிறது மறுபடியும் இந்த குயிலியை மீண்டும் நீங்க வரலாற்று காலத்தில் இருந்த வேலுநாச்சியாருக்கு துணையாக இருந்த அந்த நம் அருமை தோழி தோழர் குயிலியை வந்து மீண்டும் அந்த டைட்டில வச்சு அந்த அம்மா நல்லாவே பண்ணிக்கிறாங்க.
ம். ம்.
சிறப்பான நடிப்பு நல்லா பண்ணிக்கிறாங்க.
நன்றிண்ணே.
நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு.
நன்றிண்ணே.
அறியாமையில் இருக்கக்கூடிய மக்களை மீட்டெடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சிறப்பு படம் நல்லா.
நன்றிண்ணே, நன்றி. நிகழ்கால குயிலி வந்து இப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக தான்.
நிகழ்கால குயிலிகள் இது ஒரு குயிலி மட்டுமல்லாமல் பல குயிலிகள் தோன்ற வேண்டும்.
ஆ.
ஆனால் அந்த அத்தனை குயிலிகளும் தீக்கு இரையாகாமல் வெற்றிக்கனியை சுவைக்க வேண்டும் அப்படிங்கிறது எதிர்கால குயிலியினுடைய நோக்கமாக இருக்கு
ம். ம். நன்றி, நன்றி.
அப்படிங்கிறது. படம் ஆரம்பத்துல நல்லா இருக்கு.
ஆ.
சிறப்பான முறையில நடிச்சிருக்கிறாங்க.
ஆ.
நடிகர்கள் வந்து கதாநாயகனுடைய நடிப்பு எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ம்.
பக்கத்து லோக்கல் இந்த ஏரியாவில எடுத்துருக்கிறது ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி.
ம். ஆ.
அண்ணனுடைய பேரெல்லாம் வரும் பொழுது மனசு சந்தோஷமா இருந்துச்சு.
ஆ. நன்றி, நன்றி, நன்றி.
ஓகே, பாய்.
நன்றி. <laughs>